ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. 2025ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். சரி ஓகே, இன்றைக்கி என் லைஃப்பில் ரெண்டு விஷயம் பார்த்தேன். கண்ணு தெரியாத ரெண்டு பேரும் மைக்கில் சத்தமாக பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைக்கிட்ட வந்தோடனே இந்த இங்கே ஒருத்தர் இருக்காருங்களா, அவர் நல்லா உத்து பாருங்க புரியும்.
என்னக்கா பில்லு போடலாமாக்கா? ஏதாவது வேணாம் விடலாம் பார்த்தா இன்னும் ஆள் எடுக்க சொல்லிட்டாங்க.
அவர் பாட்டு கை காலை அசைச்சுட்டு வாயில் தனியாக பேசிட்டு அந்த பூவை ஸ்பீடாக கட்டிட்டு இருக்காரு. பக்கத்தில் அவங்கள்ட்ட கேட்கும்பொழுது அவருக்கு வாய் பேச முடியாதுமா, ஆனால் காதெல்லாம் கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கண்ணு தெரியாதவங்க அந்த இசையை பாடினாலும் தன்னால் வாழ முடியும் அப்படின்னு அவங்களுக்கு இருக்க குறைய மறந்து வாழ்கிறாங்க.
அந்த அதில் இல்லையாக்கா ஏக்கா அந்த மாதிரி சர்ச்சுக்கு போகிறீங்கல்ல, அடிக்க ஆளுங்க ரெடியா அது தரேன்னா உடனே வந்துடுவாங்க.
அதே போல் இவரு என்ன பண்ணார், எனக்கு இந்த குறையே இல்லைப்பா அப்படின்னு அந்த பாட்டை கண்ணால் பார்த்து காதால் கேட்டு தன்னை தானே அசைச்சு அவ்வளோ ஸ்பீடாக ஒர்க்கப் பண்ணிட்டு இருக்காரு.
அதுதான் எரிச்சலா இருக்கு.
அதே போல் தான் ஒரு சில மோட்டிவ், அதாவது குறைகளை நிறைவாக்குற சக்தி அந்த இசைக்கு இருக்குது. முடிஞ்சளவு நல்ல நல்ல இசைகளை கொஞ்சம் கேட்டு காதார கேட்டு அந்த செயலை கரெக்டாக இறங்கும் பொழுது லைஃப் சூப்பராக இருக்கும். இசையை மட்டும் கேட்காதீங்க, செயலும் கரெக்டாக இருக்குங்க. Thank you, bye.